எங்கள் ஏரியா தாத்தா, இவர் பேரும் ஸ்டாலின் தான்.
சுத்தி சுத்தி எடுக்கிறானே, என்ன எடுக்கிறேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
இரு இரு,
இது சீசன் ஆனா. ஏ ஷாலினி பேபிமா போங்க, சீக்கிரம் போங்க.
ஏய் ஏய் இங்கே பாரு, ஏய் கருங்கோரங்கு, ஏ சீ இல்லை இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், கொண்ட ஊசி வரப்போகுது, உங்களுக்காக அப்படியே ஷூட் பண்ண இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் எங்கள் டிரைவர், சென்னையிலேருந்து கூப்பிட்டு வந்து வரோம்.
இன்னும் டூ ஹவர்ஸ் இருக்கு.
பயங்கரமான டிரைவர்.
பயங்கரமான டிரைவர், கண்ணு தெரியாது, கண்ணாடி கைட்டா.
எல்லாம் மலை மேல தான் போக போறோம். நீ போட்டின்னு போயினே இரு.
ஃபுல்லாவே இதுதான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இவங்க தான் எங்கள் team.
இதுதான்.
Hi, hello
hello,
Hello hi
hello,
எங்க கூட ஜாயின் பண்ணுங்க next time.
hi hello.
subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Bell button அழுத்துங்க.
எழுதுங்க.
Bell button எதாவது இருந்தால் அமுக்குங்க.
அது லாஸ்ட்ல ஒருத்தர் இருக்காங்க, அவங்க பயங்கரமான ஆளு அவங்க.
அங்கேருந்து எடுக்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பி நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியம்மா எட்டு போட போறாங்க.
பாண்டியம்மா
One day class.
One day class.
கொண்டை ஊசி. ஃப்ரெண்ட்ஸ், இவர் பாருங்க, இவர் தான் எங்கள் ஏரியா தாத்தா.
Pandiyamma விழுந்துட்டாங்க.
நாங்கள் கார் ஓட்ட கூப்பிட்டு வந்திருக்கோம் எங்கள் தாத்தாவை.
ஸ்டாலின் தாத்தா.
நோ நோ நோ, இவர் பேரும் ஸ்டாலின் தான். ஸோ அதனால தான் செல்லமாக நாங்கள் ஸ்டாலின் தாத்தான்னு கூப்பிடுவோம் எங்கள் ஏரியாவில். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, தாத்தா அங்கே பார்த்து ஓட்டுங்க.
ஸ்டாலின் அப்பா தான் கூப்பிடணும். திடீர்னு இப்போ டாரஸ் லாரி
ஃப்ரெண்ட்ஸ், லைவாக பாருங்க, நாங்கள் சாப்பிட்றது அப்படின்னு தான் சொல்லணும், வேற என்ன சொல்கிறது? டாரஸ் வந்தால் அப்படி தான் சொல்லணும்.
ஹாய் சொல்லு காயத்ரி லாஸ்ட்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இப்போ நாங்கள் கொண்ட ஊசி போகிறோம்.
ஹாய்
ஏய், யார் அவன் எதிர்க்க? நான்சென்ஸ். ஆ தாத்தா, தாத்தா எப்போ நம்மளுக்கு அந்த கொண்ட ஊசி வரும் சொல்லுங்க?
பாண்டியம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நான் வரும்போது ஆயா வரும்போது வருவாங்க, ஊசி எடுத்துட்டு வருவாங்க.
கொண்ட ஊசி எப்போ வரும் சொல்லுங்க?
ஆயா ஆயா வரும்போது அதை கொண்டு ஊசி எடுத்துட்டு வருவாங்க.
கொண்ட ஊசி எப்போ வரும்? ஃப்ரெண்ட்ஸ், கொண்ட ஊசி வரப்போகுது, அது முன்னாடி இதை பார்த்துருங்க.
அதுக்கு முன்னாடி
உங்களுக்கு ஒரு வியூ காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குவிட்டு, இதான் ரெனால்டு, இதுதான் ரெனால்டு குவிட்டு குவிட்டு இது வந்து ஆம்புலன்ஸு.
இதான் குட்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் எங்கே எங்கே
ஃபால்ஸ் கிஷோர் ஃபால்ஸ் இருக்கா?
ஒழுங்கா பேசுறேன்.
மடிப்பாரா? மடிப்பாரா, ஆமா, நம்ம ஸ்டேக்கு பின்னாடியே வந்து ஃபால்ஸ் தான்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் கூப்பிட்டு போவார்,
டூரிஸ்ட் கைடு.
நாங்கள் அங்கே போய் அவங்க போய் நாங்கள் குளிக்கும் போது உங்களுக்கு நாங்கள் ஃபால் குளிக்கும் போது நாங்கள்
டூரிஸ்ட் கைடு இவர் தான். அதெல்லாம் ஷூட் பண்ண மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரமாக வழி இல்லை இவர், இப்போ தான் வழி விட்டார்.
மலை இப்படி சுற்றி ஏறதுக்கு இப்படி ஏறி இருக்கலாம் மேடம் பலம்.
அதான்
ஏன்டா இப்படி சுத்த வச்சுட்டு நம்மள?
டைம் பாஸ் ஆகணும்ல. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக இப்போ குரங்கு காட்டுறோம்.
ஏ க்ளோஸ் பண்ணிடுங்க.
ஹாய் சொல்லு ராமா, ராமா ஹாய்
ஏ அது வந்து புடுங்கின்னு போயிடும்.
ஆமா வாமா மின்னல்.
சொல்லு. வாவ் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
ஏய் விஷாந்த் மல்ல வரக்கூடாது.
போ விஷாந்த், கீழே போ, போயிட்டு கால் வை, போப்பா போ, அங்கே போய் நில்லு, அம்மா கூட போ. பிரதா போ. ஏ லாரி வருது.
Hi friend.
Hi friends, வாவ். வா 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 வா. மாமா பின்னாடி வா, இப்படியா மாமா.
ஏய் மேல படுத்துடா.
கூமா மாட்டி இப்படிதான் மாமா.
கூமா பட்டியே.
வட தண்ணி தண்ணி
வா கிஷோர் வா.
வட தண்ணி எடுக்க சின்ன பாப்பா வேற வெளியே
வா கிஷோர் வா. அங்க பாரு, அங்க பாரு. டேய் இல்ல போதும் போதும். ஏய் ரொம்ப போகாத. ஒன்று ரெண்டு பேரும் நில்லுங்க. ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூமாப்பட்டி வந்திருக்கோம் நாங்க.
ஏ அங்க பாரு, அஞ்சு உட்காந்துக்குது பாரு. இது ரெண்டு தொங்கு அங்க வேற
இது இப்போ தான் குரங்கு சேஷ்டை.
அஞ்சு உட்காந்துட்டு அது பாரு, அங்க பாடுறான். அது என்ன பண்ணுது பாரு, குட்டி என்ன பண்ணுது பாரு, பாத்து குட்டி என்ன பண்ணுது.
அண்ணா இந்த இடம் தானா?
உங்களுக்காக நாங்கள் உசுரை விட்டு கேப்சர் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ
நீங்க லைக்ஸே பண்ண மாட்டீங்க.
ஆ அண்ணா அப்படியே இப்படி வச்சுக்கோங்க, இங்கே நின்று பாருங்களேன்.
அவ்வளவுதான்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஆ ஃப்ரெண்ட்ஸ்
லாஸ்ட் டைம் இங்க வரைக்கும் வந்து தானே நம்ம கீழே இறங்கிட்டோம்.
ஆமாம், இங்கேயே வந்துட்டு
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க, அப்படியே ஷூட்
வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காயத்ரி பாக்குது, இவனு கூட வந்ததுக்கு நான் வீட்லயே கேக் கட் பண்ணிட்டேன்.
பண்ணுறோம்.
இறங்கி இறங்கி இல்ல இல்ல வயசான காலத்துல இறங்கி இறங்கி.
ஃபுல்லாக கோமாளி பாலுங்களா இருக்காங்களே.
வாடா வா.
உங்க அண்ணன் நல்லா உங்க அண்ணன் நல்லா பண்ணுகிறாரு.
அதெல்லாம் பேட்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் வந்து போதையில் இருக்கிறாரு, எங்கள் ஃப்ரெண்டு.
வயசாயிடுச்சு போல, வெல்ல முடியாம.
யாருக்கு?
அப்ப காயத்ரிக்கு என்ன சொல்லுவாங்க திரும்பி கேளு.
ஐயோ எனக்கு அப்படியே அப்படியே கடுங்கடுன்னு அப்படியே கொழுத்து கொட்டுது. லடோ
சரி, வயசான காலத்துல தான் சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்.
பாரு அவனை.
வா வாடா
டாடி விஷயம் ஒண்ணு கேக்குற டாடி.
வாடா. அவன் எப்படி விளையாண்டுக்கிறான் பாரு அவன் பொண்ணு.
போயிட மாட்டான் அவன்.
ஹாய் ஹலோ கூமாபட்டி, ஹே கூமாபட்டி வாங்க வா
ஓடுடா வண்டி வந்து ஓடுடா ஓடுடா.
பாய்ங்க. கிஷோர் சீஸ். ஏய் கார் வருது. ஏய்
ஓரம் ஓரம் ஓரம்
போலாமா?
போகலாம்.
விஷயத்தோடானே உடனே
தூங்கி இருந்தவன் ஏந்துட்டா போஸ்ட் கொடுக்குறா.
சந்தியா வா அப்படியே. ஏய் ஓரம் வாங்க. ஏய்
பாலா நீ என்ன எப்படி கட்டி இருக்கிற நான் காட்டுறோம்.
சூப்பராக இருக்கு.
மாமா இந்த பூ எங்க இருக்கு சொல்லு? இருக்கு.
தம்பி வீட்டு மேல என்ன பண்றீங்க? கீழே இறங்குங்க. ஹவுஸ் ஓனர் கேட்டுறேன்.
மொட்டை உள்ள போட்டு போறடா.
என்னதான் எடுக்கிறான் தெரியலையே, சுத்தி சுத்தி எடுக்கிறானே, என்ன எடுக்கிறேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எடுத்துக்கினே இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்
ஃபுல்லாக க்ளவுடியாக இருக்குது.
ஏய் நானு இரு
குரங்கு. சீ குரங்கு இல்லை, என் ஃப்ரெண்டு. மச்சான் நீ அப்படியே வா.
கண்மூடி ஏய் ஷாலினி பேபிமா போங்க சீக்கிரம் போங்க.
ஏய் அப்படியே வாடா. இரு. ஏய் இங்கே பாரு. ஏய் கருங்குரங்கு. ஏ சீ இல்லை இல்லை என் ஃப்ரெண்டு.
கண்மூடி திறந்து போ சீக்கிரம் போ.
இல்லை சாரி மச்சான், உன்னை பார்த்து குரங்கு நினச்சிட்டேன்.
கிளைமேட் போறது.
ஆமாண்ணா, அதாவது செப்டம்பர்ல இருந்து கிளைமேட்ண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கேரளா பார்டருக்குள்ள வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ரொம்ப நேரமா வந்துனே இருக்கீங்க பார்டர்ல, அப்புறம் எங்க போறீங்க?
தாண்டி இன்னும் உள்ள போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க மனைவி பாருங்க, ஆபரேட்டர் ரெடியான இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்லு கடைக்கு வந்திருக்கோம்.
கல்லு கடைக்கு வந்திருக்கோம்.
கல்லு கடை
தோட்டி கல்லு கடை. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்லுக்கு சாப்பிட்டுக்கிறோம். ஃபேமிலியோடு இருக்கோம்.
ஃபேமிலியோடு இருக்கோம். ட்ரை ட்ரை பண்ணோம், சூப்பராக இருக்குது.
ட்ரை பண்ணோம். ஆனால் இது போதை தரிய கல், இது என்ஜாய் பண்ணுறது. இங்கே பாருங்க.
ஆமாம்,
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கை காட்டுங்க.
எங்கள் குடும்ப குத்து விளக்கெல்லாம் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கை காட்டுங்க.
கூமா கூமாப்பட்டி கைஸ், ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
எல்லாம் கல்லு கடைக்கு வந்திருக்கோம்.
ம் கல்லுனா
நாங்க ஆனா கல்லு குடிக்கல. We are eating chicken.
Only chicken and parottas.
Yes. இந்த ஜெக்ல இருந்தா உனக்கு ஊத்தி கொடுத்தாங்க.
ம் ஓகே, குட் குட். இங்கே பாருங்க, கல் பாருங்க, கல் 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 இதில் இதில் தான் ஊற்றி கொடுப்பாங்க.
எஸ், கல் இதில் தான் ஊற்றி கொடுப்பாங்க.
ஆமாம்,
அது ஊத்துறாரு பாருங்க.
அந்த பக்கெட்ல இருக்கு அதுவா?
சேட்டா.
ம்
ஆமாம், சேட்டா ஊற்றுற அதான் கல்
அவர் தான் அந்த கல்லு ஃபார்முலா போட்டு அவர் தான் இது பண்ணுவார்.
தயாரிக்கிறார் இவர் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து லன்ச் முடிச்சிட்டோம். லன்ச் முடிச்சுட்டு இப்போ டேரெக்டாக நம்மளுடைய ட்ரீ ஹவுஸ் தான் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. ஸோ நம்ம ட்ரீ ஹவுஸ் ரீச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் கிட்ட ஆகும். ஸோ கேரளாவில் நம்ம என்ன பிளேஸில் நம்ம வந்து ஸ்டே பண்ணுறோம், என்ன பர்பஸ்க்காக நம்ம கேரளாவுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம், அந்த நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ட்ரீ ஹவுஸோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு நாங்கள் நெக்ஸ்ட் வ்ளாகில் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ட்ரீ ஹவுஸோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடைய ஃபுல் vlog வந்து நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thank you, bye.